Hi friends, Surya Maari serial review பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம மாரி வந்து தாராவை வெளுத்து எடுத்துடுறாங்க, இது அவங்களுக்கு கடைசி அப்படின்னு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னுட்டு சங்கரபாண்டியும் தாராவும் நேராக அவங்க அந்த நெளிஞ்ச பொருளை விட்டாங்க இல்லையா, அவங்கள வந்து பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. அங்கே பார்த்தோம்னா என்ன நான் போட்ட திட்டம் எப்படி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, அந்த மாதிரி அவ குழந்தைய வந்து காப்பாத்திருக்க மாட்டாளே அப்படின்னதும் கிழிச்சிங்க. அந்த மாதிரி என்ன மாய மந்திரம் பண்ணாலும் சரியா அவ எப்படியோ தன்னோட குழந்தைய வந்து காப்பாத்திட்டா அப்படின்னு சங்கரபாண்டி சொன்னதும் இது கேட்ட மித்ரா வந்து சம அதிர்ச்சி ஆறாங்க. என்ன சொல்றீங்க? ஆமா, அவ எப்படியோ குழந்தைய வந்து காப்பாத்திட்டா. இல்லையே, அந்த நெளிஞ்ச பொருள் வந்தா மட்டும்தான் மாரியால குழந்தைய வந்து காப்பாற்ற முடியும். அப்படி இருக்கும்போது இது எப்படி சாத்தியமாகும்? அதை அந்த மாரிக்கிட்ட தான் கேட்கணும். ஏதோ குழந்தைய எடுத்துட்டு நேரா அம்மன் கோவிலுக்கு போனா அங்க போய் நல்லபடியா குழந்தைய காப்பாத்திட்டு வந்துட்டா. இப்படியே நாம தா நாங்க எல்லாருமே அந்த மாரிக்கிட்ட தோத்துட்டே இருக்க வேண்டியதுதான். கடைசி வரைக்கும் நம்ம ஜெயிக்கவே மாட்டோம் சிஸ்டர். எப்படியா அந்த மாரி தான் ஜெயிப்பா, அவளுக்கு அந்த அம்மன் தான் துணையா இருந்திருக்கு, இவங்களும் இவங்களோட திட்டமும் அப்படின்னு சொல்லி மித்ரா வந்து குறைச்சி எடை போட்டு அந்த இடத்துல சங்கரபாண்டியை அசிங்கப்படுத்தி பேசிட்டு இருக்காங்க. இது கேட்டு மித்ரா வந்து செம்ம டென்ஷன் ஆகி உடனே சங்கரபாண்டியில கழுத்தை பிடிச்சி தூக்குறாங்க. ஐயோ ஐயோ சிஸ்டர் விட சொல்லுங்க அப்படின்னதும் மித்ரா விடுங்க அப்படின்னு நம்ம தாரா வந்து சொல்றாங்க. இங்க பாருங்க, இதுல ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு. ஒருவேளை மாரிக்கு வந்து தெய்வ சக்தி துணை இருந்தாலும் கண்டிப்பா இந்த நெளிஞ்ச பொருள்கிட்ட இருந்து அந்த குழந்தை தப்புறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது என்ன இதுன்னு நான் கண்டுபிடிக்கிறேன். ஆனா நான் அடுத்த வாட்டி போடுற ஸ்கெட்ச்ல கண்டிப்பா அந்த மாரியும் குழந்தையும் நான் சும்மா விட போறதில்ல. இங்க பாரு தாரா, நீ தெரியுமா போ அப்படின்னதும் நம்ம சங்கரபாண்டியும் தாராவும் சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா நேரா வீட்டுக்கு வந்ததும் நம்ம தாரா வந்து சூர்யா மாரியை கூப்பிட்டு இந்தாப்பா கோயிலுக்கு போயிட்டு வந்து பிரசாதத்தை வச்சுக்கோ அப்படின்னதும் சூர்யா வந்து பிரசாதம் வச்சுக்கிறாங்க. அப்பட்டு பார்த்து நம்ம மாயா வந்து சொல்றாங்க, எப்படியோப்பா அவசகுணமா இந்த வளகாப்பு நடக்க விடாம போயிடுச்சு, அதனால நம்ம மறுபடியும் வளகாப்பு பண்ணலாப்பா, நான் நல்ல நாள் பார்த்துட்டேன் அப்படின்னதும் அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேணாம் அப்படின்னு டென்ஷன் ஆயிட்டு ஸ்ரீஜா பாட்டுக்கு போயிடுறாங்க. உடனே நம்ம மாறி போய் சமாதானப்படுத்துறாங்க. இங்க பாரு, அதான் நான் இருக்கல, நீ எதை பத்தியும் கவலைப்படாத, இந்த வளகாப்புக்கு சம்மதிச்சுக்கோ அப்படின்னதும் இங்க பாரு மாறி வந்திருக்கிறவங்க கண்டிப்பா மாயாவா இருக்க முடியாது, எனக்கு தாராவா இருப்பாங்களோன்னு சந்தேகமா இருக்கு, உனக்கு என்ன தோணுது அப்படின்னு கேக்குறாங்க. இங்க பாரு, அவங்க யாரா இருந்தா உனக்கு என்ன, உனக்கு எந்த பிரச்சனையும் வராம பாதுகாக்க வேண்டியது என்னோட கடமை ஸ்ரீஜா, அதனால நீ இந்த விழாவுக்கு கண்டிப்பா சம்மதிச்சே ஆகணும் வா அப்படின்னுட்டு மாரி வந்து ஸ்ரீஜாவை கூட்டிட்டு வராங்க. இப்ப மாறி போறா, கண்டிப்பா ஸ்ரீஜா வந்து சம்மதிப்பா, நீ வருத்தப்படாத அப்படின்னு சங்கரபாண்டி கிட்ட தாரா சொல்லிட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா ஸ்ரீஜா கீழே வந்து சரி எனக்கு இந்த வளகாப்பு செய்யறதுல விருப்பம் தான் செய்யுங்க அப்படின்னதும் உடனே சூர்யாவும் சரின்னு சொல்றாங்க. சரி மாரி நல்ல நாள் பார்த்து அதுக்குரிய ஏற்பாடுகளை பண்ணலாம் அப்படின்னுட்டு ஸ்ரீஜாவுக்கு வளகாப்பு பண்றதுக்குரிய நல்ல நாளை பார்த்துடுறாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா வளகாப்புக்குரிய ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இதை சாக்கா வச்சு எப்படியாச்சும் மறுபடியும் மாறி அவங்க குழந்தைய வந்து இல்லாம பண்ணணுங்கிறதுக்காக நம்ம மித்ரா கூட சேர்ந்து சங்கரபாண்டியன் தாரா வந்து மறுபடியும் திட்டம் போடுறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம மாரிக்கு தான் வந்து அம்மன் வந்து ஒரு வரம் கொடுத்துருக்காங்க இல்லையா, மூணு மந்திரம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல வந்து எது பிரச்சனை வந்தாலோ இல்ல ஸ்ரீஜாவுக்கு எதுவும் தாரா பிரச்சனை பண்ணாலோ கண்டிப்பா மாரி அந்த மந்திரம் மூலமா நம்ம ஸ்ரீஜா உயிரை மீட்டுருவாங்க. இதனால தாரா குழப்பத்துல இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம மாரியோட அந்த தெய்வ சக்தியை வந்து மறக்கணுங்கிறதுக்காகவும் தெய்வ சக்தியை வந்து இல்லாம பண்ணது தாரா தான். ஏன்னா வீட்டுக்கு பின்னாடி தான் அவங்க அந்த எலுமிச்சம் பழத்தை வச்சிருக்காங்க. சோ அம்மன் கொடுத்த மந்திரம் மூலமா மாறி அந்த மந்திரத்தை பயன்படுத்தி அவங்களோட தெய்வ சக்தி எப்படி இல்லாம போச்சுங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சாலே போதுமானதா இருக்கும். வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு.